ஐ ஆலுமா டோலுமா இஸ்தா லக்கடி மாலுமா.
ஆளுமா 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 ஆளுமா.
சுபாஷ் பூசணிக்காய் திஷ்டி பொம்மை
அதே
எப்படி ஏன் ரொம்ப கோசமாகிற?
அவருக்கு ரொம்ப கோபம் வருது. பசங்க
நீங்க ரொம்ப கோசமாகிற நீ?
என்ன கோசம்?
கோபமா இருக்கிறீங்களேன்னு கேக்குறேன்.
ஏய், விக்கிறதண்டா உக்கிறதண்டா வித்தகா நலத்தகா. எங்களுக்கு முன்னாக வர வேண்டிய இருடா.
சரி இரு இரு இரு. அது அது இருக்கட்டும், இரு. அது இப்ப என்னமா பாடு, அந்த பாட்டு பாடு.
என்னது?
இப்ப இந்த பாட்டு பாடு, அந்த பாட்டு பாடு, அந்த பாட்டு பாடு.
ஏண்டா, உங்களுக்கு என்ன பெயர்?
என்ன பேரு?
இது எந்த நாடு?
இது தமிழ்நாடு.
தமிழ் தமிழ் தமிழ்.
எந்த நாடு உன்னை கேட்க பாடு நீ தான் பரவாயில்ல.
ஏய், இந்த நாடு அதிவீர மகேந்திரபுரி.
அதிவீர மகேந்திரபுரி
இந்த மகேந்திரபுரி.
நாடு நடுக்கு போகுது இப்போ.
ஏய், மகேந்திரபுரி கோட்டையை கண்டாலே நடுவாங்க.
கோட்டை கண்டா
இது இது இது
ஏய், மகேந்திரபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய இரு அரசர்கள் மதுகைலாசுரன், மதமக்கலாசுரன்.
நடுக்கல. ஏய்,
இவங்க ரெண்டு பேரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
ஏண்டா
அவங்களே நினைச்சாதான் ஆட்டிடுவாங்க, அவங்களே நினைச்சாதான் அசைப்பாங்க.
நாங்களே நாங்களா ஏய், நீங்க யாரு?
அவங்களே நினைச்சாதான். ஆமா ஆமா,
நீ விக்கிறதண்டா, நீ உக்கிறதண்டா.
அவன் சூரன்
ஏய், விக்கிறதண்டா உக்கிறதண்டா வித்தகா. நான் எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆமாங்க.
எனக்கு முன்னதாக வந்து மன்னர் பெருமான் வருகிறார் வருகிறார் என்று என் வரவை எதிர்பார்க்க வேண்டியது என்ன காரணம்?
ஏன் காலதாமதம் கேக்குறேன்? வீட்டுல பெரிய தகராறு ஆயிடுச்சு.
என்னடா சொல்ற?
ஆமா, எனக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டை.
என்ன சண்டை?
அப்படியே கருந்தூள் செந்தூள் பறக்குது.
நம்ம பொண்டாட்டி சண்டை.
அது என்ன?
ஏன் நீ ஒரு இரு இரு இரு.
அது
என் மேல தப்பு கிடையாது, என் மேல தப்பு கிடையாது.
அது ஏன் நம்ம என்ன என்ன
என் பொண்டாட்டி நீ ஒரு மூச்சு நான் ஒரு மூச்சா போட்டா தேவையா பையா?
ஒரு மூச்சு ஒரு மூச்சு ரெண்டு மூச்சு மூணாவது மூச்சு நான் போட்டேன்.
ஏய் என்
ஏய், எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒன்றா போறோம், ஒன்றா வரோம்.
ஐயா, இவங்க ரெண்டு பேருமே போர் மூட்டையாடா. நான் பிச்சிருவேன் உன்னை.
என்ன?
ஏய் பொண்டாட்டி நானும் ரெண்டு பேர் தான்.
சரி சரி, எனக்கு அறிவு ம்
என் பொண்டாட்டி தவறான ஒரு வார்த்தை பேசாத. ஏங்க என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை.
ஆ
ஏய்
ம் உடஞ்சிடும்.
உன் சண்டைக்கும் இங்க வர்றதுக்கும் காரணம்
ஏன் காலத்தாமன்னு கேட்கறேன், அதை ஏன் சொல்றது?
சொல்லு.
என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை. என்ன சண்டை?
என்ன சண்டை?
ஒரு சின்ன பிரச்சனை தான்.
என்ன பிரச்சனை?
ஒரு ஒரு தோசையால வந்த காலத்து.
தோசையா?
ஆமா, அட என்ன என் பொண்டாட்டி என்னன்னு கேட்டா, ஏங்க எங்க தினமும் நைட்ல நாடகத்துக்கு போறீங்களே, அங்க வித்தியாசமா எதனா போடுவாங்களா அப்படின்னு கேட்டா.
தோசையால ஒரு சண்டையா? போற. ஆமா.
நான் என்னன்னா அவன் டிஃபன் போடுவாங்களான்னு கேட்டா.
ஆ
டிஃபனு அண்ணன் கூட எல்லாம் போட மாட்டாங்க, அண்ணன் கூட எல்லாம் போட மாட்டாங்க.
டிபனு எந்த டிபன்? நானா?
அவ கேட்கற அது மாதிரி, அவ என்ன கேட்கற அது மாதிரி டிஃபன் எல்லாம் போடுவாங்க.
போறீங்க போடுவாங்க.
டிஃபன் அண்ணன் கூட எல்லாம் போட மாட்டாங்க.
ஆ
தோசை கீசை எதனா ஒரு ஊர்ல கொடுப்பாங்க.
ஆ
ஒரு சில ஊர்ல நைட்ல சோறு தாம்மா போடுவாங்கன்னா தோசை கீசை உடனே அவ என்னன்னா, எங்க தோசை எப்படி இருக்குன்னு என்ன கேட்டா.
ஆ ஆ ஆ ஆ
எல்லாரும் தெரியாத கேட்கறது தானே, தெரியாத கேட்கற மாதிரி என் பொண்டாட்டி என்ன கேட்டா, தோசை உனக்கு தெரியாதா?
கேட்டா. ஆ
சரி நீ என்ன பண்ணு, இங்க இருந்து கடகடன்னு விழுப்புரம் கிளம்பி போ, போய் உளுந்து வாங்கி வந்து வை, நம்ம அரிசி ஆட்டி மாவு ஆகும், அரிசி வாங்கிட்டு வந்து ஆட்டி நம்ம ஊற வச்சு நான் உனக்கு தோசை சுட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சொல்லிட்டு நான் போய் படுத்துட்டேன்.
ஓ ஆ ஏய், உளுந்திருந்தாதான் மாவு ஆகும். ஆ ஆ அதான்டா போயிட்டேன்.
எப்படியா கொண்ட குடும்பம் பண்றவங்க எப்படி குடும்பம்?
யாரை தேட முடியும்?
என் பொண்டாட்டி சொல்றான், எப்படியா பையா கம்முன்னு பாடு.
ஆ யாரு யாரா? ஏய்
என் பொண்டாட்டி சொல்றான், குடும்பம் பண்ற சம்சாரி என்ன பண்ணுவான்? ஆயிரம் ரூபாய் பணம் வச்சிருக்கான், எட்டு மணி அரிசி உளுந்து வாங்கி வாடினா இவன் என்ன பண்ணிக்கிறா பாரு.
என்ன பண்ண?
அங்கதான் எனக்கு கோவம் பீரிட்டு டென்ஷனாகிறா தெரியுமா?
என்னடா என்னடா அவ்வளவு கோவம் வருது உனக்கு?
போய் உளுந்து வாங்கி வாடினா நூறு மூட்டை உளுந்தா வாங்கி வந்து வைப்பா.
எத்தனை மூட்டை?
நூறு மூட்டை உளுந்து ம் தோசை சுடுறதுக்கா.
நூறு மூட்டையா? நூறு நூறு கிராமா நூறு மூட்டையா?
சரி, நூறு கிலோ உளுந்து நூறு கிலோ உளுந்து வாங்கி வந்து வச்சுக்கிறான்.
ஆ நூறு நூறு கிலோ இல்ல, நூறு கிராமா இருக்கும்.
ஆ நூறு கிராம் இல்லை, நூறு கிலோ உளுந்து தான் வாங்கி வந்து வச்சுக்கிறான்.
ஆ ஆ
அரிசி போய் வாடினா ஐம்பது கிலோ அரிசி வாங்கி வந்து வச்சுக்கிறான்.
ஆ ஆ
இது ரெண்டுத்தையும் ஊட்டி வச்சுக்கிறான். சரி ஏதோ கையில தெரியாத கையில செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு நானும் போய் தோசை சுட்டு உக்காந்துக்கிறேன். இதை எல்லாத்தையும் நான் என்ன பண்ணேன், நீ வைய நான் நாடகத்துக்கு போய் வரேன், காலையில விடிய காலத்துல உனக்கு நான் தோசை சுட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ
ஐயா, நம்ம பொண்டாட்டி தேவையில்ல அப்படின்னு சொன்னா, தேவையில்ல அப்படின்னு சொன்னா
நம்ம பொண்டாட்டி தேவடியாளா? என் பொண்டாட்டி எப்படா தேவடியாளா? ஆடா போறம்போக்கு.
பேச்சு பேச்சு
யாரு செவிட்டு பையா சொல்றான்.
அவன் என் பொண்டாட்டி போய் தேவடியானா
ஏய் அடுத்தது
என்ன பண்ண, நீ ஊத்தி வைடி நான் போய் வரேன்னு வந்துட்டேன்.
சரி ஊத்துறாங்களா?
இவ ஊத்துனவ எப்படி ஊத்தி வச்சுக்கிறா?
எப்படி?
இந்த நூறு கிலோ மா உளுந்துக்கும் இந்த ஐம்பது கிலோ அரிசியும் போட்டு மூணே தோசை சுட்டு வச்சுக்கிறாயா.
மூணே தோசை ஆக்கிட்டான்.
மூணே தோசை சுட்டு வச்சுக்கிறா.
தோசைகள் எங்க கண்டுபிடிச்சான்?
உன் பொண்டாட்டி தேவடி அது மாதிரி செய்வாளா?
எங்க போன நீ
அட அம்மா
சொல்லு.
பொண்டாட்டி அது மாதிரி செஞ்சு வச்சுக்கிறா. அவ திறமை அது மாதிரி மூணே தோசை சுட்டு வச்சுக்கிறா.
ஆ ஆ ஆ
அவ தோசை சுட்டது கூட விடு. இதுல சண்டை என்னன்னு கேட்டா அந்த மூணு தோசையில தான் சண்டை.
மூணு தோசையா வச்சுட்டா, மீதி ஒரு தோசை இருக்கு.
அவ தட்டுல ஒரு தோசையை வச்சா, என் தட்டுல ஒரு தோசை வச்சா, மீதி ஒரு தோசை இருக்குது.
ஆ
அந்த தோசையை என் தட்டுல வைட்டின்னு தான் சண்டையே.
ஆ ஆ ஆ
ம் நான் என்னன்னா ஏன்டி ராப்பகலா போய் கஷ்டப்படுறான் அந்த கண்ட கண்ட தேவடியா பையன்கிட்டலாம் எவ்வளோ உத வாங்குறான்.
கண்டு கண்டு எந்த தேவட எந்த தேவட பையன்?
ஏங்க சூரவாசம் ஆடுற உன்னையும் சேர்த்தான் சொல்றான்.
ஏய் ஆம்பளை
அவன்கிட்டலாம் அவ்வளோ அவ்வளோ உதவி வாங்கி நான் ஆயிரத்தி ஐநூறுரூபா சம்பளம் வாங்கி நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வரேன்.
ஆம்பளை ஆயிரம், ஏன்னா ஆயிரம் வேலை செய்வான்.
ஆ ஆ ம் ம் அப்படின்றதுனால அந்த தட்டில் அந்த ஒரு நடு தட்டில் இருக்குது பாரு, அந்த தோசையை எடுத்து என் தட்டில் வைடின்னு அவங்ககிட்ட கேட்குறேன்.
ஆம்பளை அதிகமாக தான் சாப்பிடுவான். ஆ ஆ
இதில் என்ன எங்க தப்பு?
தப்பு இல்லையே.
அவன் என்கிட்ட சண்டைக்கு வரான், அவன் என்கிட்ட சண்டைக்கு வரான்.
ஆ ஆ என்ன
என்னன்னு சண்டைக்கு வரான்? ஆ நான் வீட்டில் சாணி போடுறேன், அவ சண்டைக்கு வராங்க.
எவ்வளோ வேலை இருக்கும்.
வீட்டில் சாணி போடுறான், சோறாக்கி வைக்கிறேன், குழம்பு வைக்கிறேன், நான் பசங்க ஸ்கூலுக்கு அனுப்புறான், எனக்கு தான் அந்த ஒரு தோசைன்றான்.
ஆ ஆ ஆ என்னதான் முடிவு?
இதுதான் எங்களுக்குள்ள சண்டை. ரெண்டு பேரும் அடிச்சுன்னு மாயிரம் கருந்தூள் செந்தூள் பறந்து வீட்டுக்குள்ள உங்க அம்மால ஒரு குண்டால ஒரு பானையில ஒரு சட்டி இல்லை, எல்லாத்தையும் உடைக்கிறேன்னு கோவம் வந்துடுது.
ஐயோ எல்லாமே நடு வீட்டு பொம்பளைங்க.
ஆமா ஆ இதெல்லாம் போட்டுன்னு உடனே சரி நம்ம வீட்டு பொருள் தான் நஷ்டமாகுது.
ம் ஆ ம்
இதான் உண்மையான கதை. ஆம்பளை முன்னாடி சண்டை போட்டுக்கணும்னா அவங்க வீட்டில் இருக்கிற பொருள் தான் ஓடி, அடுத்த வீட்டில் இருக்கிற பொருள் ஓடாது.
எப்படி ஓடும்?
தேவையான மக்கள் தெரியாம சண்டை போட்டு கிடக்குறாங்க.
அடுத்த ஊர்ல ஒருத்த விடுவானா?
கேளாம் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கணும் ஒன்றும் மாலை மாலை முடியல.
ஆ ஆ என்ன பண்ணியா
சரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், உனக்கு எனக்கு ஒரு பந்தயம். என்ன பந்தயம்னு கேட்டா நான் என்னன்றேன்னா தோசை எடுத்துட்டு வந்து மூணு தோசை நடுவில் வச்சிருவோம்.
வச்சிருவான்.
நடுவில் வச்சுட்டு நீ சாப்பிடக்கூடாது நானும் சாப்பிடக்கூடாது.
யாரும் நீ சாப்பிடல, நீ அடாடாடா.
என்ன நம்ம மண்டை ஓடிதோ இல்லை வேற எங்கன்னா ஓடிதோ அது நம்மளுக்கு தெரியாது.
ஆ ஆ
யார் ஊன்றாங்களோ அவங்களுக்கு ஒரு தோசை, ஊன்னாதவங்களுக்கு ரெண்டு தோசை
அடா.
ஆஹா,
அப்படின்னு சொல்லிட்டு தோசையை நடுவில் வச்சுட்டேன்.
ஆ
வச்சுட்டு நானும் என் பொண்டாட்டி ஒரு பாய் அவள் அந்தாண்ட ஒரு பாய் போட்டுக்கணும், நான் இந்தாண்ட ஒரு பாய் போட்டுக்கணும்.
தோசை தனியா கிடக்கு.
தோசை நடுவில் இருக்குது.
ஆ ஆ
ஆ ஆ அவள் அந்தாண்ட பாய் போட்டு பத்துட்டா, நான் இந்தாண்ட பாய் போட்டு பத்துட்டேன்.
என்னதான் கோமா இருந்தாலும் பட்டியா படுக்கலாமா?
ஆ சண்டையாச்சு. அப்படி எப்படியே மூன்றவங்களுக்கு ஒன்று, ஊஹுன்றாதவங்களுக்கு ரெண்டு.
ஆ அப்ப என்ன ஆம்பளை நம்ம குறைஞ்சிட்டானா?
யாரு யாரு வந்து கூப்பிட்டாலும்
என்ன ஆம்பளை கொஞ்சம் லேஸ் கொடுத்தானா?
ஆ
கட்டக்கூடாது.
ஆ
ஆ
யாரு வந்து கூப்பிட்டாலும் கட்டக்கூடாது.
யார் வந்து கூட்டாலும் ஊ ஓட்டக்கூடாது.
ஆ
அப்படி ஊ பண்ணிட்டா அவங்களுக்கு ஒன்று, ஊஹூன்னாதவங்களுக்கு ரெண்டு சொல்லிட்டு பந்தயத்தை வச்சுட்டு படுத்துட்டான்.
ஆ ஓஹோ நல்ல பஞ்சம்.
ஆ ஆ ஐயோ எப்போ படுத்துங்கிறோம்.
ஆ
ஒரு நைட் ஆச்சு.
ஆ ஒரு ராத்திரி ஆயிட்டா.
எப்படி ஒரு ராத்திரி ஆச்சு. எங்க இருக்கிற எறும்பு அந்த தோசை மேலே தங்குது.
ஆ
எங்க அந்த எறும்பு ஓட்டிட்டா ஒ ஒன்றாகி போடுமே தோசை.
ஆ
கம்முன்னு பத்துங்கிறோம் வயிறாக்கிறதுக்குன்னா அந்த தேவையான அப்படியே பத்துங்கிறா.
ஆ ஆ
சரி அம்மா நேரம் தான் இருக்கிறேன்னு பார்ப்போன்னு பார்த்தா மறாவது நாள் காலைல அஞ்சு மணிக்கு விடியுது. பல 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 பலன்னு விடியுது.
ஆ
என்னடா இது இவ வீட்டுல இருந்து யாரும் சாணி போட வரலன்னு பொம்பளை அரசல் புரசலாக பேசிக்கிறாங்க.
ஆமா.
என்னடி மொதல் நம்ம தெருவில் சாணி போடுவா, அவளை சாணி போட காணோம், என்ன ஆச்சா ஏதாச்சா தெரியல.
ஆ
அவனும் வேற நைட் ஆனால் குடிச்சிட்டு வந்து உலத்தி கிடப்பான், சண்டை போட்டு கிடப்பான், ஈத்து போட்டு அடிச்சு கிச்சு நவுத்திரான உள்ள அப்படி இப்படின்னு குசு குசுன்னு பேசிக்கிறாங்க.
ஆ குசு குசுன்னு பேசுறாங்க, குசு குசுன்னு பேசுறாங்க.
ஆ ஆமாம் குசு குசுன்னு பேசணும் நாத்த அடிக்கிற தேவடியா பையா.
குசு குசா டேய் கிசு கிசுன்னு.
என்ன அந்த குசு கிடையாது, அது கிசு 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 கிசுன்னு பேசிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள பேசி நடந்துனே இருக்குது.
ஆ ஆ
ஆனா வந்து எங்களை யாரும் எழுப்ப கிடையாது. நாங்க தான் கதவு சாத்தி தூங்கி நிற்கிறோமே உள்ள பார்த்துனுங்கிறோம்.
தட்டுறாங்க, கதவு தட்டுறாங்க.
அந்த தட்டை தான் அப்படியே கொட்டை அப்படியே கொட்டை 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 மூசின்னு உக்காந்துங்கிறேன்.
ஏன் ஏன் கதவை தட்டுறாங்கன்னு கேட்குறேன். ஆ
எல்லாரும் ஒரு நாலு பேர் வந்து கதவை தட்டுறாங்க, டமால் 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 டமால்னு.
ஐயோ.
அப்படியே என் தலையில இடி உயிர மாதிரி உயுது.
ஆ ஆ
ஏன்னு கேளு. அதுல ஒருத்தன் என்ன பண்றான், பெரிய தடியா எடுத்துட்டு வந்து குத்தலான்னு வரான்.
கதவு
என் அடி நெஞ்சா அப்படியே குமுறுது. ஏன்னு கேளு.
ஏன்
வைரமாஞ்ச மரத்துல அறிவுகால் செஞ்சு வச்சுக்கிறான், முருங்கை மரத்துல.
என்ன மரம் முருங்கை மரத்துல. சரி, ஏன் எழுந்து அவன் என்னன்னு கேட்கறது?
அவனை ஏந்து கேட்டா அவன் ஒரு தோசை ஒன்னா போடுமே. கேட்காமலே படுத்துங்கிறான். நான் மாட்டோம். ஏன்னா அவனுக்கு இல்லாத நம்மளுக்கு மட்டும்தான்.
சரி, அவளாது அவளாது கேட்கறது.
நம்ம அதை கேட்டா அவனுக்கு ஒன்னா போடும்ல.
ஓ
அப்படி நாங்க ரெண்டு பேரும் படுத்துங்கிறோம். கதவு உடைக்கலான்னு பார்த்தாங்க, உடைக்க முடியல அவங்களால. எப்பா இவனுக்கு என்ன பண்ணிட்டானுங்க, ரெண்டு பேரும் ஒன்னா பேசிக்கணும் செத்துட்டாங்க போல உள்ளே.
ஐயோ,
ஆம்பளை பொண்டாட்டி ரெண்டு பேரும் சொத்து பறவை போட்டாங்க பொழுது கதவு திறந்து விட முடியல.
கதவு திறக்க விட முடியல.
எப்படியாவது ஓட்ட பிரிச்சுனாவது வரும்னு வரானுங்க.
ஓட்ட பிரிக்கிறாங்க. ஐயோ,
மரத்து மேல ஏறி அவன் வீட்டு மேல குதிக்கிறான்.
குதிக்கிறான்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் கேட்கற? அவன் அவன் ஓடு இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு வாங்கி போட்டிருப்பான். நான் அப்படியே இந்த கவர்மெண்ட்ல கொடுத்தாங்களா அந்த ஓடு எடுத்து வந்து போட்டு வச்சுக்கிறேன்.
அதை எவ்வளவு சாமர்த்தியம் சொல்லுவேன்.
ஆமா, அந்த ஓடு எடுத்து வந்து போட்டு வச்சுக்கிறேன். அந்த ஓட்டை பிரிச்சுக்கின்னு உள்ள குதிக்கலான்னு குதிக்க போறான் ஒருத்தவன். ஏ ஓட்டை பிரிக்காதடா, நான் உயிரோட தாங்கிறான்னு சொல்லலான்னு பாக்குறேன்.
மேல குதிச்சுவாங்க.
அந்த தோசை ஒன்னா போடுமே. அதனால கம்முன்னு உக்காந்துக்கிறேன்.
நம்ம பொண்டாட்டி தேவடி அவ்வளோ தாங்கிறா,
நம்ம பொண்டாட்டி தேவையா அப்படியே தாங்கிறாளா?
சைலண்டா தாங்கிறலாம்.
ஐய் போடா போடா, தேவையா போடா. என் பொண்டாட்டி அப்படியே தான் பத்துங்கிறா. ஏன்னா நூன் தாத்தா ஒன்னா போடுமே.
ஆ
சரி பார்த்தோம், ஒன்றும் வேலைக்கு ஆகல. என்ன பண்ணாங்க, ஜனங்க வந்தாங்க.
ஆ
ஐயோ இவங்க உடன்கட்டை ஏற்றுக்கிறாங்க பொழுது இவங்களுக்கு ஆ இவங்களுக்கு தகவல் சொல்லணும்னு சொல்லிட்டு எல்லாரும் எங்க குடும்பத்துக்கெல்லாம் தகவல் சொல்லிடுறாங்க.
ரெண்டு பேருமே மூச்சு இல்லாத.
எங்க சொந்தக்கார பந்தக்காரெல்லாம் வந்துட்டாங்க. என் பொண்டாட்டி வீட்டுக்கு சொல்லி அவங்க சொந்தக்கார பந்தக்காரெல்லாம் வந்துட்டாங்க.
பாறை கட்டுறாங்க.
வந்து பாடியை கட்டுறாங்க, எல்லாத்தையும் பண்றாங்க. மோளம் இன்னைக்கு நக்கற நாளைக்கு நக்கற இன்னைக்கு நக்கற நாளைக்கு நக்கற.
இன்னைக்கு நக்க நாலு நாளைக்கு நக்க நாலு நக்க அடிக்கிறாங்க.
ஐயோ மோளம் ம் இந்த மோளத்தை காதுல வாங்கும்போது சொல்லலாம்னு பாக்குறேன். இன்னைக்கு நக்கற நாளைக்கு நக்கற அடிக்காதீங்கடா, நான் உயிரோட தான் இருக்கிறேன், நான் ஒன்றும் சாவலன்னு சொல்லலாம்னு பாக்குறேன். தோசை ஒன்றா போடுங்க.
அதான்
வயிறாகிட்டுன்னு பத்துங்கிறான்.
அப்புறம்
என் முன்னாடி தேவையாலும் பத்துங்கிறான். விடவே கூடாது. நான் என்ன பண்ணேன், என் சொந்தக்கார பந்தக்காரெல்லாம் வந்து தூக்குறாங்க பாடிய. பாடியை தூக்கலான்னு நினைக்கிறாங்க. தூக்கலான்னு போது நான் சாவலடா உயிரோட தாங்கிறேன்னு சொல்லலான்னு பாக்குறேன்.
பார்த்தா
அதுல என் பங்காளி ஒருத்தன் வந்து சண்டை வாங்குறான்.
என்னன்னு?
ஏய் எங்க குடும்பத்துல நாங்க எரிக்கத்துறான்றான், இன்னொருத்தன் புதைக்கிறான்றான்.
டேய், நம்ம குடும்பத்தை பத்தி நீ சொல்ல தனியா
நான் ஏன் சொல்லலான்னு பார்த்தா தோசை ஒன்னா போடுமே.
ஐயோ.
சொல்லல சொல்லான்னு படுத்துங்கிறேன். இவனுங்க எரிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டானுங்க. அஞ்சு லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்க சொல்றான், ரெண்டு தயிர் எடுத்துன்னு சொல்றான், சக்கரை லாரி வாங்க சொல்றான். சரி எல்லாத்தையும் சோ பார்க்கணும்னு சொல்லலான்னு பாக்குறேன். தோசை ஒன்னா போடும், சொல்லவே கூடாதுன்னு உங்க அம்மா சுடுகாட்டுல தூங்கிட்டானுங்க.
ஆடு ஏற்றி வராங்க.
ஆ பாடியில தள்ளி போனாங்க, அடிச்சு போறாங்க. நூறு ரூபாய் வைக்கிறதுக்கு சண்டை வாங்குறானுங்க. எப்படியா பசங்க நூறு ரூபாய்க்கு சண்டை வாங்குறீங்கன்னு சொல்லலான்னு பாக்குறேன். அந்த தோசை ஒன்னா போடுமே, சொல்லவே இல்லை. இப்படியே கொட்ட கொட்ட மூச்சு உட்காந்துக்கிட்டு பாடியில ஏற்றி இறக்கி இதுல வச்சாங்க, கட்டை மூட்டையில வச்சாங்க.
அங்க அரிசி காட்டுல கட்டையில வச்சு கொத்துக்குது.
எல்லாம் என்னன்றாங்க, முகத்தை மூட போறோம் கட்சியா பாத்துங்கோ பாத்துங்கோன்றாங்க.
ஆ.
அப்பயாவது சொல்லலான்னு பாக்குறேன், தோசை ஒன்னா போடுன்னு.
சொல்ல பாக்குறேன்.
தோசை ஒன்னா போடுங்க சொல்லவே இல்லை.
ஆ. அப்புறம் மூச்சுவாங்க.
கட்டை குட்டியை வச்சு மூடிட்டாங்க. மூடி அனல்ல வைக்கலான்னு வச்சாங்க பாரு.
ஆ.
இது என்ன பண்ணா, கொல்லிய காலில் வச்சான், காலில் வச்சான், இடுப்புல வச்சான், தலையாண்ட வச்சான் பாரு.
ஆ. ஆ.
என் பொண்டாட்டி முடி லைட்டா சுருவுன்ட்டு தான்.
ஆ.
அங்க எல்லாரும் எரிக்கிற இடத்துல இருந்து எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. மூணே பேர் நிக்கிறாங்க.
அம்மா தோட்டி தலையாட்டம் இருப்பான்.
தோட்டி தலாரி மனையாரு இவங்க மூணு பேர் தான் நிக்கிறாங்க.
ஆமா. ஆ.
என் பொண்டாட்டி தலையில லைட்டா நெருப்பு வச்சான் பாரு.
ஆ.
என் பொண்டாட்டி முடியில அவ சொருவுன்ட்டு தான்.
ஆ.
இவனுங்க மூணு பேரும் நின்னுந்தானுங்க பாரு.
ஆ.
அவனுங்க புடிச்சிக்கினானுங்க.
என்ன மூணுன்னு சொல்றாங்க?
வா பாதியில எரிஞ்ச போன ஏந்துக்குது, அது ஊன்னுது, இது ஊஹூன்னுது.
மூணுன்னு சொல்லு.
மூணு எனக்கு தான் உட்காந்துதான். அவனுங்க மூணு பேரும் நம்மளை தான் காண போடுறாங்க போல. துண்டை காணும் துணியை காணாம ஓடுறானுங்க. அவனுங்க பின்னாடி நாங்க ஓடுறோம்.
ஓடி போய் பாருங்களா வீட்டுக்கு.
நான் சாகலடா, நான் உயிரோட தான் வரேன்னு சொல்லுவான், நான் ஓடுறேன்.
ஆ.
நான் என் பொண்டாட்டியும் இவனுங்க நம்ம துணத்துக்கு தான் வருது போல இவனுங்க ஓடுறானுங்க.
நீங்க எதுக்கு வாரீங்க?
ஆனா நாங்க எல்லாரும் ஓடி அங்க பாக்குறோம் வீட்டுல.
நீங்க எதுக்கு பாடுறீங்க?
நாங்க தோசைக்காக ஓடுறோம்.
ஆ.
நாலஞ்சு தோசை துண்ணான்னு தான் ஓடுறோம்.
ஆ.
ஒரு தோசை துண்டுறதுக்கு என் பொண்டாட்டி ஓடியாரா.
ஆ.
ஆனா நாங்க போய் பாக்குறோம்னா நாய் துண்டுக்குது தோசையை.
நாய் துன்றா கதை இன்னார் வரையும்.
நாய் துண்டுற தோசைக்கு அம்மா நோல் போட்டுக்கணும்.
ஏண்டா?
எங்க வைராக்கியம் வந்துச்சுன்னா ஆம்பளை பொம்பளைக்கு வைராக்கியம் வந்துச்சுன்னா என்ன சும்மாவா?
ஆ, உனக்கு வைராகணும்.
ம் ம் ம்
ஏய், இந்த நாட்டை எப்படி அவர் நாடு சிறப்பு வாய்ந்த நாடு.
வாய்ந்த நாடு.
இந்த நாடு வீர மகேந்திரபுரிய இந்த மண்டை கைலாசுரன் மண்டை மத்தியாசுரன் ஆட்சி செய்து வருகிறான்.
ஆமாங்க.
தினந்தோறும் அரண்மனை பார்க்க வேண்டும். புறப்படி அரண்மனை பார்க்கலாம்.